ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதல்வர் ஆகிவிட்டால் தமிழ்நாட்டில் ஹிந்தியை ஒரு இடத்துல கூட எழுதிவிட முடியாது அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு சீமான் அவர்கள். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் செய்தியாளர்களிடம் சீமான் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தங்களோட கார்கள் மீது தாங்களே குண்டுகளை வீசி நாடகமாடிய சம்பவங்கள்லாம் கூட இருக்குது. புல்வாமா தாக்குதல் தொடர்பாக பிரதமர் மோடியை எச்சரித்ததாக ஆளுநராக இருந்தவரை குற்றம் சாட்டியிருந்தார். 40 இராணுவ வீரர்களை பலி கொடுத்து அரசியல் செய்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் ஹோலி பண்டிகை கொண்டாடுறது மாதிரி வண்ண புகைகளை தான் வீசியிருக்காங்க. அவங்களோட நோக்கம் யாரையும் தாக்குறது அப்படின்றது இல்லை, தாங்கள் சொல்ல வரும் கருத்தை அனைவரும் கேட்க வேண்டும் அப்படின்றது தான் அவங்களோட கருத்தாக இருக்குது. ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சப்போ எந்த நிபந்தனையோட அடிப்படையில் சேர்த்தீங்க? அதோட வரலாறு என்ன? அந்த நிலத்துக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்மந்தம்? எந்த ஒப்பந்தத்தோட அடிப்படையில் காஷ்மீரை இந்தியாவோட இணைச்சாங்க? காஷ்மீரில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் இந்தியாவுக்குள் இணைந்து விட வேண்டும், இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் பாகிஸ்தானுக்கு போய்விட வேண்டும் அப்படின்றதெல்லாம் என்ன பேச்சு? இதுவே அண்ணன் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஆகிட்டா ஹிந்தியை ஒரு இடத்துலையாவது எழுதி வச்சிருவாங்களா? ஆட்டம் காட்ட ஆட்கள் இல்லை அப்படின்றதுனால தான் எல்லாமே நடக்குது. வட இந்திய கோயிலில் நான் அன்பளிப்பு கொடுத்துட்டு தமிழ்லேயே எழுதி வச்சுட்டு வந்தால் விட்டுருவாங்களா? ஆனால் ராமேஸ்வரத்தில் அப்படி அன்பளிப்பு கொடுத்துட்டு ஹிந்தியில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆள் வேணும், சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். நம்ம மொழியை அவமதிக்கும் போது நமக்கு வர கோபத்தை அவங்களுக்கும் உணர்த்தணும். தமிழ்நாடு அரசு கேட்குற நிவாரணத் தொகையை மத்திய அரசு கொடுக்க வேண்டும் தான். எங்களிடம் எடுத்த வரியைத்தான் நாங்கள் திருப்பி கேட்குறோம். பேரிடர் காலங்களில் எங்களை பிச்சைக்காரங்களை மாதிரி நடத்தியிருக்கீங்க. நாங்கள் மிகவும் கையேந்தி விட்டோம். நாங்கள் 1 ரூபா கொடுத்தா 40 பைசா திருப்பி தர்றீங்க. அதே வட இந்திய மாநிலங்கள் 1 ரூபா கொடுத்தா 3 ரூபா 80 பைசா திருப்பி கொடுக்குறீங்க. எங்களை ஒரு இனமாக நாடாக கருதுறதில்ல. நாங்கள் செத்து விழுந்தால் தமிழ் மீனவன் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்திய மீனவராக சொல்கிறது கிடையாது. எங்கள் வரியை வளத்தை திருட தான் எங்களை வச்சுருக்கீங்க அப்படின்னு சீமான் சொல்லியிருந்தார். மேலும் சீமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னு அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.